வணக்கம். பசி போக்கிய அரங்கன் kurathualvar விஷ்ணு பக்தர், ஸ்ரீரங்கநாதனுடைய உண்மையான பக்தர். அவர் என்ன பண்ணுவார்னா, நடைப்பயணத்துல எல்லா விஷ்ணு கோவில்களையும் தரிசனம் பண்ணி கடைசியாக ஸ்ரீரங்கத்துக்கு வராரு. ஸ்ரீரங்கத்துல வந்ததுக்கு அப்புறம் அவர் மன்னர் அளவுக்கு வசதியானவர். தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஊர்லேயே எல்லா காஞ்சிபுரத்துல இருந்தாரு, எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டு தான் வராரு. நம்ம ஸ்ரீரங்கநாதனையும் அந்த ராமானுஜரையும் குருவாக ஏற்றுக்கொண்டு இங்கேயே இருக்கலாம்னு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது அவர் டெய்லி 3 வீடு 4 வீடு போயிட்டு உஞ்சவிருத்திங்கிறது பஜன், கிருஷ்ண பஜனை பாடி எல்லார்கிட்டையும் பவதி பிட்சாந்தேகின்னு அரிசி வாங்கிட்டு வருவார். அரிசி, பருப்பு, காய் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு வந்து அதை எடுத்து சமையல் பண்ணி கூரத்தாழ்வாரும் அவரது மனைவியும் அப்படியே வாழ்ந்து வந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு சரியான மழை, ஸ்ரீரங்கத்தில் மழை வந்தோடனே அவருக்கு அந்த மழை நாளில் போய் உஞ்சவிருத்தி எடுத்து அரிசி வாங்க முடியலை. அதானது ஒரு நாளைக்கு வேண்டாம் அரிசி மட்டும்தான் அன்னைக்கு வாங்குவார், அடுத்த நாளைக்கு வேணும்னா திருப்பி அடுத்த நாள் தான் போகணும், அந்த மாதிரி சிஸ்டம். அப்படி இருக்கும்பொழுது அவர் அன்னைக்கு போக முடியலன்னொன்னே இதுவும் பகவான் செயல் அப்படின்னு சொல்லி வெறும் தண்ணீரை குடிச்சு அன்னைக்கு இருந்துட்டார். சாயங்காலம் ஆயிடுச்சு. சாயங்காலம் ஆனோடனே கோவிலில் அரங்கன் ஸ்ரீரங்க ஆழ்வார் ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலில் அப்படியே நைவேத்தியத்துக்கு தாளம் போட்டு வாத்தியம் வாசிப்பாங்க. அந்த வாத்தியத்தை கேட்ட உடனேயே அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஸ்ரீரங்கா உனக்கு மட்டும் வேளா வேளைக்கு நைவேத்தியம் சாப்பாடு உணவு கிடைக்கிறதே, நானும் கணவரும் பட்னியாகவே இருக்கிறோமே, இதுதான் உன்னுடைய விளையாட்டா அப்படின்னு மனசார கேட்டுட்டு அப்படியே வருத்தப்பட்டுட்டு முடிச்சிடுறாங்க. அப்போ கொஞ்ச நேரத்துல ஸ்ரீரங்கர் என்ன பண்ணுவார், ரங்கநாதர் அங்கிருந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிற அர்ச்சகர்களை வரவழைச்சு உத்தரவிடுறாரு. என்னன்னு, என்னுடைய நைவேத்தியம் முழுதும் kurathualvar வீட்டுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு ரங்கன் உத்தரவிடுறாரு. ரங்கன் உத்தரவை கேட்டு அர்ச்சகர்கள் கூரத்தாழ்வாருக்கு அந்த நைவேத்தியத்தை கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ இவர் சொல்றாரு, எப்படி இத்தனை பிரசாதம் நம்மளுக்கு கொடுத்து விட்டுருக்காருன்னு சொல்லி மனைவியை பார்த்து, நீ ஏதாவது வருத்தப்பட்டியா, நீ ஏதாவது வருத்தப்பட்டு ரங்கன்கிட்ட கேட்டையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த அம்மா சொல்லுவாங்க, ஆமா நான் வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே பார்த்தியா நம்மளுடைய பசியை கூட அவரு பொறுக்க மாட்டேங்கிறாரு. அதானது ஒரு அடியாருடைய பசியை கூட தீர்க்கிறவர் தான் நம்மளது அரங்கன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்கம் கோவிலை பார்த்து கைகூப்பி நமஸ்காரம் பண்ணி அவர் எழுந்திருக்கிறார். அடியார்களுடைய பசியை எப்பொழுதும் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? இருக்க மாட்டாரு. எப்பொழுதும் அடியார்கள் பசியை போக்குவர் தான் கடவுள். ராம் ராம்.